ஹாய் ஹலோ வணக்கம் அண்ட் welcome. இந்த வீடியோல நாம பார்க்க போறது பிக் பாஸ் சீசன் ஃபோரோட எபிசோட் நம்பர் சிக்ஸ்டி சிக்ஸோட என்னோட ரிவ்யூ தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ இன்றைய எபிசோட் பார்த்துட்டீங்கன்னா பிக் பாஸ் வந்துட்டு இதுக்கு முந்தின சீசன்ஸ்ல நடக்காத ஒரு விதமா புதுமையான ஒரு டாஸ்க்கை நம்ம தமிழ் சீசனுக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்காங்க. அதுதான் என்னன்னா புதிய மனிதா டாஸ்க். இந்த டாஸ்க் இன்னைக்கு வைக்க போறதுனால தான் இன்னைக்கு மார்னிங் சாங்கே பார்த்துட்டீங்கன்னா எந்திரன் படத்துல உள்ள சாங் தான் போட்டாங்க. அதே மாதிரி பிக் பாஸ் வீட்டுல இருக்கிற பன்னிரெண்டு பேரும் ஆறு ஆறு பேரா பிரிஞ்சு ஆறு பேர் மனிதர்களாகவும் ஆறு பேர் ரோபோவாகவும் மாறி இந்த டாஸ்கை செய்யணும். இந்த டாஸ்கோட நோக்கமே என்னன்னா மனிதர்களுக்கு வேண்டிய எல்லா வேலைகளையும் ரோபோ தான் செய்யணும். இதுதான் ரோபோக்கான டாஸ்க். மனுஷங்களுக்கு டாஸ்க் என்னன்னா ரோபோவை வேலை வாங்கணும். அது போக ஒரு பசர் டு பசர் அந்த டைம்ல ஒரு குறிப்பிட்ட இரண்டு நபர்களை சூஸ் பண்ணி அவங்க ரெண்டு பேரும் சிரிப்பு, கோபம், சோகம் இப்படி ஏதாவது ஒரு எக்ஸ்பிரஷனை அவங்க மூஞ்சில இருந்து வர வைக்கணும். சோ இதுதான் இன்றைய டாஸ்க். இன்றைய டாஸ்க் ஆரம்பம் என்னமோ ஒரு படு சுவாரஸ்யமாகவும் படு சூப்பராகவும் தான் ஸ்டார்ட் பண்ணுச்சு. எல்லாரோட கெட்டப் பாக்குறதுக்கும் எல்லாரும் பண்ண விஷயங்களா இருக்கட்டும் ரொம்ப ஃபன்னாகவும் ரொம்ப சூப்பராகவும் இருந்தது. அதுவும் ரோபோ கெட்டப்ல எல்லாருமே ரொம்ப அழகா இருந்தாங்க. ரோபோ டீமுக்கு கேப்டன் பாத்துட்டீங்கன்னா archana, மனிதர்கள் டீமுக்கு கேப்டன் பாத்துட்டீங்கன்னா பாலா. சோ ரோபோவை ஸ்டார்டிங்கே வந்துட்டு எல்லாரையும் ஒரு அசம்பிளி மாதிரி நிக்க வச்சு நம்ம எந்திரன் படத்துல வர்ற மாதிரி ரொட்டேட் your heads, வலது கை தூக்குங்க, வலது காலை தூக்குங்கன்னு நிறைய வந்துட்டு எக்ஸசைஸ் மாதிரி பண்ண வச்சுட்டு இருந்தாங்க. அதுல குறிப்பிட்டு ஸ்டார்டிங் இரிட்டேட் பண்ண ஒரு மொமெண்ட் என்னன்னா ரோபோ எல்லாத்துக்கும் ஒரு பேர் வச்சாங்க. archanaக்கு வந்துட்டு பாசி ரோபோ, சோமசேகருக்கு வந்துட்டு பப்பட் ரோபோ, கேபிக்கு வந்துட்டு கிரிஞ்ச் ரோபோ, ரம்யா பாண்டியனுக்கு வந்து சாஃப்ட் ஹர்ட் ரோபோ, சிவானிக்கு வந்துட்டு மேக்கப் ரோபோ, ஜித்தன் ரமேஷ்க்கு ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி ரோபோ. இப்படி எல்லாருக்கும் பேர் வச்சதுலேயே அவங்க பாதி இரிட்டேட் ஆயிருப்பாங்க. அது போக அவங்களை இரிட்டேட் பண்றதுக்கு, சிரிக்க வைக்கிறதுக்கு பல முயற்சிகள் பண்ணாங்க. அதுவும் எஸ்பெஷலி கேபி, சிவானி, ரம்யா பாண்டியன், சோமசேகர் இவங்க எல்லாமே ஈஸியா சிரிக்கிறவங்கிறதுனால அங்கங்க ஈஸியா சிரிச்சுட்டாங்க. archanaவும் ரமேஷ் மட்டும் தான் ரொம்ப டஃப் பிளேயர்ஸா இருந்துட்டு இருந்தாங்க. அதுவும் archana கேட்கவே வேண்டாம், செம டஃப் கொடுத்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட டாஸ்க்குமே ரொம்ப டஃபா இருந்துச்சு. ஸ்டார்டிங்கே பாத்துட்டீங்கன்னா அனிதாவும் nishaவும் ரெண்டு பேருமே archanaவோட இடுப்புல ஏறி உட்கார்ந்துக்கிட்டாங்க. அதையும் அவங்க வந்து சிரிக்காம எந்த ஒரு எக்ஸ்பிரஷனும் காட்டாம நல்லா போல்டா பண்ணிட்டு இருந்தாங்க. archanaக்கு முட்டை சாப்பிடுறதே பிடிக்காது, முட்டை ஸ்மெல்லே பிடிக்காதுங்கிறது nishaக்கு தெரியுங்கிறதுனால அந்த முட்டையை கொண்டு வந்து அவங்க முகத்துல ராவி, உதட்டுல ராவி, மூக்கு மீச வரைஞ்சி அப்படி இப்படின்னு முட்டை டாஸ்க்ல என்னெல்லாமோ ட்ரை பண்ணாங்க. எதுவுமே archanaட்ட ஒர்க் அவுட் ஆகல. ஃபைனலா சிரிங்க, சோகம் பண்ணுங்க, அழுங்க அப்படி இப்படின்னு மாத்தி மாத்தி எக்ஸ்பிரஷன் கேட்க முடிச்சுல ஃபைனலா அவங்க லைட்டா சிரிச்சதை நம்ம கூட பார்க்க முடிஞ்சது. அந்த ஒரு பாயிண்ட்டை பாலா கேப்சர் பண்ணிட்டு அவங்களுக்கு ஒரு ஹார்ட்டை பிடுங்கிட்டாங்க. இதற்கு இடைப்பட்ட நேரத்துல கேபியை சிவானிலாம் ரொம்ப ஃபன் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுவும் சிவானி பார்க்கும் போச்சுல மூக்க குடைங்க, காதை குடைங்க, அதே வாயில வைங்கன்னு சொல்லும் போச்சுல சிவானி உண்மையா லைட்டா சிரிச்சாங்க. பட் இது ஆல்ரெடி சிரிச்சதுனால திரும்பியும் சிரிப்பு கவுண்ட் ஆகலையோ என்னமோ தெரியல. திரும்ப அகைன் மூக்க கூட காதை கூடன்னு சொன்னது எல்லாமே ஃபன்னா போயிட்டு இருந்துச்சு. இந்த இன்பிட்வீன் டைம்ல ஆரி பிரதர் வந்துட்டு ரமேஷ்ட பேசி பேசியே அவங்க வந்து எக்ஸ்பிரஷன் வாங்கலாம்னு எவ்வளவோ ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. பாலாவும் archanaட்ட எவ்வளவோ ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேர்த்தையும் பெருசா எதுவுமே எடுபடல. சோ archanaவை வந்துட்டு nishaவை வச்சு பேச சொன்னாங்க. nisha வந்துட்டு என்ன ஒரு ஆயுதத்தை எடுத்துட்டாங்கன்னா, archanaவோட அப்பா இருபது வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போயிட்டாங்க போல, அது nishaக்கு நல்லா தெரியும் போல இருக்கு. அது மட்டும் இல்லாம அவங்க அப்பாவை பத்தி பேசினாலே archana ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்கிற ஒரு பாயிண்ட்டும் nishaக்கு தெரியும் போல இருக்கு. சோ அப்படிப்பட்ட ரொம்ப எமோஷனலான ரொம்ப பர்சனலான ஒரு பாயிண்ட் எடுத்து nisha கையாண்ட விதம் வந்துட்டு டாஸ்க் பார்வையில பார்க்கும்போது நியாயமா இருந்தாலும் ஒரு தனிப்பட்ட மனிதனின் பார்வையில பார்க்கும்போது it's two personal தான் நம்மளுக்கே தோணுது. அப்படி ஒரு விஷயத்துல உங்க அப்பா எப்ப இறந்து போனாங்க, எப்படி இறந்து போனாங்க, ஹாஸ்பிட்டல் போகும்போது நீங்க என்ன ஃபீல் பண்ணீங்க, லாஸ்டா என்ன வார்த்தைகள் சொன்னாங்க, டாக்டர் என்ன சொன்னாங்க, உங்க அப்பா இறந்த பிறகு வாழ்க்கை எப்படி இருந்துச்சு, உங்க அம்மாவோட நிலைமை எப்படி இருந்துச்சுன்னு ரொம்ப பர்சனலான கொஸ்டின்ஸ், ரொம்ப வந்துட்டு ஒரு மனுஷனை வந்துட்டு உருக்குற கொஸ்டின்ஸ். ஆல்ரெடி பிக் பாஸ் ஹவுஸ்ல ஃபேமிலியை பார்க்காம ரொம்ப எமோஷனலி ட்ரைன்டா இருப்போம். அப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷன்ல கேமை ஃபேரா விளாடுறது ஓகே தான், கேமை இன்டெலிஜென்டா விளாடுறது கூட ஓகே தான். இப்ப nisha கையாண்ட ஒரு யுக்தி வந்துட்டு ரொம்ப ஸ்மார்ட்டான யுக்தி தான். அந்த ஸ்மார்ட்டான யுக்தி தான் இப்போ வெளிப்பட்டிருக்கு. ஆனாலும் ஒருத்தர் ஒரு மனிதனோட இழப்பை வந்துட்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா எடுக்கலாம். ஒரு சிலர் வந்துட்டு அது ஈஸியா எடுத்துட்டு எல்லாமே நடக்கிறது தானே, பிறப்பு இறப்பெல்லாம் சகஜம்னு எடுத்துக்கலாம். ஒரு சிலர் வந்துட்டு அது ரொம்ப பர்சனலா எடுப்பாங்க, அது வந்துட்டு ஒரு இண்டிவிஜுவல் டேக் அது. ஸோ அப்படி ரொம்ப பர்சனலா ஒரு மனுஷனை வந்துட்டு ரொம்ப உருகுலைக்கக்கூடிய ஒரு விஷயத்தை வந்துட்டு நம்ம எப்பவுமே கையாளும் போது ரொம்ப சேஃப்டியா நம்ம கையாளணும். ஒரு நூலிலேயே நடந்து போற மாதிரி தான். ஸோ அந்த ஒரு விஷயத்தை nisha கையாண்டதே நம்மளுக்கே கொஞ்சம் பாக்குறதுக்கு தவறா தான் தெரிஞ்சது. ஏன்னா ஒரு அப்பா இல்லாத ஒரு பெண் குழந்தை வந்துட்டு எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்ந்திருப்பாங்கன்னு அப்படிப்பட்ட இருக்கிறவங்களுக்கு மட்டும் தான் அந்த ஃபீலிங்ஸ் புரியும். ஸோ அந்த ஒரு பாயிண்ட்டை nisha எடுத்திருக்க வேண்டாம்ங்கிறது நம்மளோட கருத்து. என்னதான் nisha அந்த ஒரு பாயிண்ட்டை எடுத்திருந்தா கூட நிஷாவோட எண்ணமும் archana வை ஹர்ட் பண்ணணும், archana ஹர்ட் பண்றது மூலியமா அவங்க ரொம்ப அழுவாங்க, ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க, அப்படி ஒரு பாயிண்ட் இல்ல. அந்த கேம்ல வின் பண்ணணும்னு ஒரு பிளைண்டா எடுத்த ஒரு முடிவு தானே தவிர நிஷாவும் வந்துட்டு ரொம்ப பர்சனல் வஞ்சன்ஸ் வச்சு பண்ற ஒரு ஆளும் கிடையாது, அவங்க குரூப்ல அது நடக்க போறதும் கிடையாது. பட் என்னதான் இருந்தாலும் ஒரு பெண் குழந்தை அப்பா இல்லாம இருபது வருஷமா வளர்ந்து இன்னைக்கு இவ்வளவு பெரிய ஒரு ஆளா ஆயிருக்கிறாங்கிறது ஒரு பெரிய விஷயம். சோ அவங்கள்ட்ட போயிட்டு அவங்க அப்பாவை பத்தி கேட்டது கொஞ்சம் தவிர்த்துக்கலாமோன்னு நம்மளுக்கு கூட தோணுது. சோ அப்படி nisha வந்துட்டு அவங்க அப்பாவை பத்தி கண்டினியூஸ் கொஸ்டின்ஸ் கேட்கும் போதும் archana வோட முகம் ரொம்ப வாடுனதை நம்மளாலையும் பார்க்க முடிஞ்சது. ஆனா அவங்க அளவோ சிரிக்கவோ எந்த ஒரு எக்ஸ்பிரஷனும் வெளியே அப்படி காட்டல. பட் அவங்க முகம் வந்துட்டு அப்படி வாடுறது நம்மளுக்கு தெரிய வந்தது. இந்த கேப்ல ரியோவும் பாலாஜி என்ன சொல்லிட்டாங்க, சோமு சேகரை வந்துட்டு நீங்க ரோபோவா இருந்தாலும் மனுஷன் மாதிரி ஆக்ட் பண்ணுங்க, archana முன்னாடி போய் மனுஷன் மாதிரி ஆக்ட் பண்ணி இந்த டாஸ்கே பிடிக்கல, இந்த டாஸ்க் ரொம்ப இரிட்டேட்டிங்கா இருக்குங்கிற மாதிரி ஆக்ட் பண்ணுங்கன்னு சொல்லி ஒரு பிராங்க் மாதிரி உள்ள அனுப்பிட்டாங்க. அதை வந்துட்டு சோமசேகரும் சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ண உடனே nisha வந்துட்டு கோவத்துல என்னடா இதில் அவங்கள வந்துட்டு கஷ்டப்பட்டு எமோஷன் ட்ரைன் பண்ணிட்டு இருக்கேன், நீங்க என்ன இப்படி பண்ணிட்டீங்கன்னு அவங்க ஒரு ட்ராக்ல மாற ஒட்டுமொத்தமா இந்த முயற்சியே வேற வேற திசைக்கு போயிடுச்சு. ஆனா nisha வந்துட்டு அவங்க முகம் வாடுனது வாடுனதுன்னு சொன்னதை கேட்டு பாலாஜியும் அவங்களோட ஹார்ட்டை புடுங்கிட்டாங்க. சோ archana இருந்து ரெண்டு ஹார்ட்டும் போயிடுச்சு. ரெண்டு ஹார்ட்டுமே புடுங்கப்பட்ட இடம் வந்துட்டு நியாயமான இடம் தான். இருந்தாலும் இந்த அப்பா விஷயங்கள் பேசியிருக்க வேண்டாம்னு ஒரு பாயிண்ட் தான் நம்மளுக்கு தோணுது. சோ நிஷாவும் வந்துட்டு அவங்க அப்பாவை பத்தி பேசுறதுக்கு ரொம்ப வருத்தப்பட்டாங்க. ஐயோ நான் இப்படி பண்ணிட்டேனே, தெரியாம பண்ணிட்டேனே, வேற பாயிண்டே கிடைக்காம நான் இப்படி பண்ணிட்டேன்னு அவங்க ரொம்ப அழுது ரொம்ப பாத்ரூம்ல போய் தனியா ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த நேரம் ரியோ போய் ரியோ நிஷாவை சமாதானப்படுத்தாம என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஆரி பிரதரை போய் திட்டுற மாதிரி திட்டி ஜித்தன் ரமேஷ் முகத்துல மாற்றத்தை கொண்டு வான்னு சொல்றாங்க. அதுக்கும் nisha வந்துட்டு ஆரி பிரதர் நம்ம ப்ரோமோ கண்டென்ட்ல பார்த்த மாதிரி வேற லெவல்ல திட்டுறாங்க. அந்த ஃபைட் வந்துட்டு ஒரு ரியல் ஃபைட் மாதிரி ஒரு ரியல் பெர்ஃபார்மன்ஸ் தான் நிஷாவும் ஆரியும் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் எந்த நம்மளுக்கு தான் பாக்குறதுக்கு ரியல் மாதிரி தெரிஞ்சுதா, ஜித்தன் பிரதருக்கு அது நடிப்பு மாதிரி தான் தெரிஞ்சிருக்கு. ஏன்னா ரியோ வந்துட்டு ஜித்தன் பிரதரை தனியா கூப்பிட்டு என்ன நடந்துச்சுன்னு கேட்கும்போது அவங்க ரெண்டு பேரும் ஏதோ கேம் பிளே பண்றாங்க, அவங்க ரெண்டு பேரும் என்னை சிரிக்க வைக்கிறதுக்கு அல்லது என்னை கோவப்படுத்துறதுக்கு ஏதோ பிராங்க் பண்றாங்க அப்படின்னு ஈஸியா ஜித்தன் ப்ரோ கண்டுபிடிச்சிட்டாங்க. ஸோ இப்படி ஒவ்வொருத்தரையா ஒவ்வொருத்தரையா நம்ம வந்து டாஸ்க் பண்ணி அவங்க டிஃப்யூஸ் பண்ற அந்த டைம்ல Archana வந்துட்டு செம காண்டாயிட்டாங்க. ஆனா archana காண்டானாலும் அவங்களோட கோவம் வந்துட்டு ரொம்ப நியாயமா இருந்துச்சு. ஏன்னா டாஸ்கோட முக்கியமான ரூல் என்னன்னா, ஒரு பசர் டு ஒரு பசர்ல இந்த மனிதர்கள் அவ்வளவு பேரும் குறிப்பிட்ட இரண்டு நபர்களை செலக்ட் செய்யணும். அந்த குறிப்பிட்ட இரண்டு நபர்களை தான் நம்ம இரிட்டேட் பண்றோம், இல்ல சிரிக்க வைக்கணும், ஏதோ ஒண்ணு அவங்க முகத்துல இருந்து ஒரு நவரசத்துல ரெண்டு இதை புளியணும். ஆனா பாலாஜியின் தலைமையில செயல்பட்ட இந்த குழு வந்துட்டு எப்படி அவங்க பண்ணாங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட ரெண்டு நபரை செலக்ட் பண்ணாங்க. அவங்கள எதுவுமே பண்ண முடியலங்கிற பட்சத்துல அடுத்த ரெண்டு பேரை செலக்ட் பண்ணிட்டாங்க. அவங்க ரெண்டு பேர்த்த ஒரு ரேண்டமா பண்ணும் போச்சுல ரேண்டமா யார் யார் சிரிக்காங்களோ அவங்க ஹார்ட்டெல்லாம் புடுங்கிட்டு இருந்தாங்க. சோ டாஸ்க் படி ஒரு குறிப்பிட்ட இரண்டு நபர்கள் ஒரு குறிப்பிட்ட பசர் டு பசர் பண்ண வேண்டிய ஒரு விஷயத்தை அவங்க விதிமீறல் பண்ண மாதிரி தான் பண்ணாங்க. அதுவும் ஆஸ் யூஷுவல் பாலாஜி வந்துட்டு எப்பவுமே விதிமீறல் தான். அப்படி விதிமீறல் பண்ணக்கூடிய ஒரு தலைமையில ஒரு டாஸ்க் நடக்கிறதுனால பாலாஜி வந்துட்டு வேற யார் சொன்னாலும் அது கேட்கறதும் இல்ல. ரியோ வந்துட்டு எத்தனையோ டைம்ல archana சொல்றது ரைட்டு தான் ரைட்டு தான் சொன்னாலும் பாலாஜி வந்துட்டு கேட்கறதுக்கு தயாராகவும் இல்லை. அது ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல பாத்துட்டீங்கன்னா ஸ்டார்டிங்லயே சிவானி வந்துட்டு சிரிச்சிட்டாங்க. ஸோ சிவானிக்கு ஆல்ரெடி ஒரு ஹார்ட் போயிட்டு இருந்தாலும் அவங்க இன்னொரு ஹார்ட் அவங்கள்ட்ட இருந்து புடுங்குறது ரொம்ப ஈஸின்ட்டு சிவானியை டார்கெட் பண்ணுவோம் சிவானியை டார்கெட் பண்ணுவோம் ரியோ எவ்வளவு சொல்லும் போதும் பாலாஜி வந்துட்டு கேட்கவே இல்லை. ரியோ மட்டும் இல்லாம அனிதா, nisha எல்லாருமே சொன்னாலும் பாலாஜி கேட்கறதுக்கு தயாராகவே இல்லை. ஸோ வந்துட்டு இந்த விதிமீறல் வந்துட்டு தொடர்ந்து நடந்ததை வந்துட்டு archana சொன்னது ரொம்ப நியாயமா இருந்தது. archana சொன்னதுக்கு பிறகு ரியோ வந்துட்டு எங்களோட டார்கெட்டா நாங்க வச்சது வந்துட்டு archana அண்ட் ஜித்தன் ரமேஷ் தான், அதனால வந்துட்டு கேபி, சிவானி, சோம்சேகர்ட்ட வாங்கின ஹார்ட் எல்லாம் நாங்க திருப்பி கொடுத்துட்டோம்ட்டு திருப்பி கொடுத்துட்டாங்க. பட் archana வந்துட்டு இந்த அப்பா விஷயத்துல ரொம்ப எமோஷனலி பிளாக் ஆயிட்டாங்க. அதுக்கு மீட்டு அவங்களால மீளவே முடியல. அந்த ஒரு இரிட்டேஷனை விட்டு அவங்க மண்டையில இருந்து போகவே இல்லை. ஸோ அவங்க ஸ்டில் கோவப்பட்டுட்டே பட்டுட்டே இருந்தாங்க. archanaட்ட ஹார்ட் புடுங்குறது கூட ஒரு தப்பான இடம் தான். நீங்க அதை எப்படி நீங்க ஒரே நேரத்துல ஆறு பேரை டார்கெட் பண்ணுவீங்க, ரூல்லே வந்துட்டு ரெண்டு பேரை டார்கெட் பண்ணுவதால நீங்க தப்பா கேம் பண்ணிட்டீங்கன்னு அவங்க சொன்னது ரொம்ப நியாயமா தான் இருந்தது. பட் அகைன் இவங்களும் கேம் பண்றாங்க, அவங்களும் கேம் பண்ற ஒரு இடத்துல archana வந்துட்டு டோட்டலா வந்துட்டு ரொம்ப மனசு உடைஞ்சு போயிட்டாங்க. எங்க அப்பாவை பத்தி பேசுறது வந்துட்டு ஒரு கேமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இதாயிட்டாங்க. nishaவும் போயிட்டு நான் தானக்கா சொன்னேன் அப்படின்னு சொல்லும்போது சரி யார் சொன்னாலும் எங்க அப்பா வந்துட்டு ஒரு கேமா, எங்க அப்பா ஒரு என்டர்டைன்மெண்ட் ஒரு ஃபன் ஷோல வந்துட்டு எங்க அப்பா மரணம் வந்துட்டு உங்களுக்கு என்டர்டைன்மெண்டா அப்படி இப்படின்னு அவங்க கேட்ட கேள்விகள் ரொம்ப நியாயமா இருந்தது. அதனால நான் இந்த நெட்டிசன்ஸ்டையும் இந்த ட்ரோலர்ஸ்டையும் நான் என்ன சொல்ல விரும்புறேன்னா, நீங்க எதை வச்சுனாலும் ஃபன் பண்ணுங்க. ஆனா அப்படி ஒருத்தங்க தான் தந்தையை பிரிஞ்சு அழுறது, தந்தையோட மரணத்தை நினைச்சு எமோஷனலா ஃபீல் பண்றதெல்லாம் யாரும் ட்ரோல் பண்ணாதீங்க. Because நம்ம இன்னைக்கு ப்ரோமோ பார்த்துட்டு நிறைய பேர் வந்துட்டு அவங்க அழுறதை வந்துட்டு தாய் கிழவி ஒப்பாரி வைக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொருத்தர் அழுகையில வந்துட்டு நம்ம வந்துட்டு பெரிய மீம் பெரிய பெரிய பேஜ் ஆகுறதோ அல்லது பெரிய புகழ் பெறதோ வேண்டாம்ங்கிறது என்னோட கருத்து. ஏன்னா ஒரு அகைன் நான் சொல்றது தான், ஒருத்தரோட மரணமா இருக்கட்டும், ஒருத்தரோட பிரிவா இருக்கட்டும், ஏதோ ஒரு இழப்பா இருக்கட்டும், ஒரு கஷ்டமா இருக்கட்டும், சின்ன பிளேடு வெட்டினா எனக்கு வலிக்கலாம், பெரிய இரும்பு கம்பியை வச்சு வெட்டினா கூட உங்களுக்கு வலிக்காம இருக்கலாம். அதனால உங்களுக்கு வலிக்கலங்கிறதுக்காண்டி எனக்கு பிளேடு வெட்டினது வலிக்கலன்னு சொல்றது எந்த விதத்திலும் நியாயமே கிடையாது. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயம் ஒவ்வொரு விதமா பாதிக்கலாம். ஸோ இன்னொருத்தங்களை ஹர்ட் பண்ணாம நம்ம எல்லாரும் நம்ம சோஷியல் மீடியால நம்ம வந்துட்டு பாசிட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்ணணுங்கிறது என்னோட நோக்கம். ஸோ இன்றைய எபிசோட் சுவாரஸ்யமா இருந்துச்சான்னு கேட்டீங்கன்னா இல்ல, ஆனா ஃபன்னா இருந்துச்சுன்னா எஸ், ரொம்ப சுவாரஸ்யமாவும் இருந்தது. நம்ம வந்துட்டு ஃபுல் எபிசோட் நம்ம பார்க்கணும்னு ரொம்ப ஒரு கியூரியாசிட்டியோட தான் பார்த்தோம். ரொம்ப ஃபன்னா இருந்தது. அங்கங்க நிறைய காமெடிஸ் பார்க்க முடிஞ்சது. ரொம்ப என்டர்டெய்னிங்கா தான் இன்றைய எபிசோட் இருந்துச்சு. இதை விட இன்னும் சுவாரஸ்யமான இன்னொரு எபிசோட நான் உங்களை மீட் பண்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா like my video, share my video, subscribe to my YouTube channel, bell பட்டனை கிளிக் பண்ண மறக்காதீங்க. உங்களோட பொண்ணான கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. கீழே கமெண்ட் பண்றது மட்டும் இல்லாம நீங்க என்கிட்ட பர்சனலா நீங்க பேசணும், இந்த வீடியோ சம்பந்தப்பட்ட ஏதாவது ஃபீட்பேக் கொடுக்கணும் அப்படி நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இன்ஸ்டாகிராம் ஐடி நான் கொடுக்குறேன். இன்ஸ்டாகிராம்ல என்னை ஃபாலோ பண்ணி அங்க எனக்கு டிஎம் பண்ணுங்க. நம்ம அங்க பேசலாம். Thanks for வாட்சிங்.